புடுங்கிட்டு போறாங்க. என்னோட பரம்பரை சொத்து பூரா அங்கே தாண்டா இருக்கு, சீக்கிரம் வாடா.
கூட சொல்லாம வந்துட்டீங்களே.
ஓ நீங்களா?
ஆமாம்
என் பேரு குந்தா.
ஆமா.
அதெல்லாம் இருக்குது.
மாமா கதை என்ன மாமா? கதை என்னடா மாமா?
பேபி என்னாச்சு? பேபி பேபி என்ன செய்யற அழுகுற?
மாமா குட்டி சட சலவை செஞ்ச எட ஜோரா தூக்கு எட உனக்கு தான். ஏ ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்று வைக்க போறேன், என் கண்ணுக்குள்ள ஒன்று தைக்க போறேன், நானே என்ன தரப்போறேன். ஹாய்டா மாமா குட்டி. ஆ ஆமாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க? கிளம்பிட்டியாடா? ஆமாண்டா, நான் இந்த கிளம்பி வந்துட்டு இருக்கேன்டா. ம் சாப்பிட்டியா மாமா குட்டி? ம் இல்லைடா, நான் சாப்பிடலடா. ஓகே, நீ கிளம்பிட்டு நம்ம ரெண்டு பேர்த்தும் ஃபஸ்ட்டுக்கு ஹோட்டல் போயிட்டு அப்புறமா வந்து பீச் போகலாம், ஓகேவாடா? அங்கே போயிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு அப்புறமா நம்ம பீச்சுக்கு போகலாம். இன்றைக்கி ஒரே குந்தலை கட்டி கும்மா. ஓகேடா, பாய். நான் வந்துட்டு இருக்கேன்டா, நீ ரெடி ஆகிடு, ஓகேவா? Bye, take care, love you.
மாமா என்ன மாமா நடுவளம் இந்த குத்தியில இருந்து இருந்து இப்படியே வாழ்க்கை போகுது.
ஓமடா மாப்பிள்ள, இன்றைக்கு ஒரு ரோட்டில் ஆக்களையும் காணோம், ஒரு வீடியோ கூட வழி இல்லை போல இருக்கே.
யாராச்சும் சிக்காமலே போக போறாங்க.
பாப்போம்மா போய் ஏதாச்சும் வேறு ரோட்டில் இங்கேயும் சைட்டாக போய்
வாங்க கொஞ்சம் சும்மா நடந்து போய் பார்ப்போம். இப்படி இருந்து இருந்து என்ன இது?
வா. இருந்தாண்டே கஞ்சிக்கும் கூட வழி இல்லாதான் போவோம்பா, பார்ப்போம். கையெல்லாம் நம்மன்றது. ஓடியா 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 பார்ப்போம். வா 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 வா. மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு பைக் கொண்டு வருது மாப்பிள்ள.
பாப்போம் மாமா.
அவன் ஓவர் ஸ்பீடில் போகிறான் மாப்பிள்ள. அப்படின்றிய மாப்பிள்ள, வாடா மாப்பிள்ள போய் பார்ப்போம்.
வா மாமா. மாமா பைக் கொண்டு வருதா?
மாப்பிள்ள ஆளை தூக்குவோம் மாப்பிள்ள. ஆ
பொறுங்க பொறுங்க, அவசரப்படாங்க மாமா.
டீ மாமா குட்டி, என்னடா நீ என்னை பிக்கப் பண்ண வரலையாடா?
ஓ, இப்போ தான் எழுந்திரிச்சியா? ஓகே ஓகே ஓகே, நான் உனக்காக நிறைய நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்டா. ஓகேடா, நீ வரலன்னு சொல்லி சொன்ன நானே வந்துடுறேன்டா. நீ லொக்கேஷன் ஷேர் பண்ணி நான் பக்கத்தில் தானே நடந்தே வந்துடுறேன்டா. ஓகேடா மாமா குட்டி, சீக்கிரமாக வந்துடுறேன் நான். ஓகேவா? ஓகே ஓகே, சீக்கிரம் வந்துடுறேன்டா. Bye, take care, love you. Okay bye.
மாமா நில்லு மாமா நில்லு. அங்கே ஒருத்தி பொண்ணு ஒருத்தி நிற்கிறா.
என்றா மாப்பிள்ள?
நம்ம ஊர்க்காரி மாதிரி இல்லையே, பார்க்குறதுக்கு முரட்டு கட்டையா இருக்கிறாளே.
மாப்பிள்ள ஆமாண்டா மாப்பிள்ள, ஆமாண்டா, நல்ல அழகா தாண்டா இருக்கா.
மாமா பார்க்குறதுக்கு சிலுக்கு மாதிரி இருக்காளே.
மாப்பிள்ள பொண்ணை பார்க்காத, பொருளை பார்.
என்ன மாமா? சரி மாமா சரி மாமா.
சார பாம்பு சட சலவை செஞ்ச எட ஜோரா தூக்கு எட உனக்கு தான். மார்பில் மச்சப்பட மனசில் மங்க இட தோரா தூக்கு எட உனக்கு தான். டேய் மாமா குட்டி, நான் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் செஞ்சு போஸ்ட் போட்டிருக்கேன்டா, போயிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடு, ஓகேவா?
மாமா மிச்ச பாட்டு வரி நான் எடுத்துருவேட்டா. நான் படுக்க இல்லை பாதி இடம் உனக்கு தான்.
சீ பொறுக்கி.
மாப்பிள்ள பொண்ணை பார்க்காத, பொருளை பாரு.
என்ன மாமா? சரி மாமா சரி மாமா
சிங்கிள் வீடிக்கு வழி இல்லை, உனக்கு காதல் கேட்குதா? காதல்.
சரி மாமா சரி மாமா, நான் கதைப்பம்பு. மாமா இதெல்லாம் ஒரு வாலிப வயசு, உனக்கு எங்க தெரிய போகுது? பல்லு இருக்கும் போதே பகடா சாப்பிட்றணும்.
குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழத்தோலே பழுக்குறேண்டி நானே. துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரே பழ பழத்தோட பழுக்குறேண்டி நானே. விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இவைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழுக்கிறேன். பாட்டி அடி வாட்டி அத்த பெத்த முத்து சரமே உன்னாகத்து கொய்யா பழமே. அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற வாழைப்பழத்தோலே பழுக்குறாண்டி நானே.
உன்னை பார்க்க கண்ணு படலைக்கு நான் வரேன். உன் சொன்னா கண்ணுக்கு மரியாதை தான் போறேன். உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வரேன். உன் சொன்னா கண்ணுக்கு மரியாதை தான் போறேன்.
ஆ மாமா,
வாடா, சோத்துக்கே வழியை காணம்பா, சோத்துக்கு முன்னு வழியை பார்ப்போம்பா.
இப்படி இப்படி அன்பா சொன்னா நான் கேட்பேன் மாமா. அட்டை சமையல் கேட்பேன்.
சரி சரி, வா வா.
சரியா
ஓகே ஓகே ஓகே.
ஓகேடா, நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கு அட்ரஸ் தெரியல. ரெண்டு ஷேராக்கள் போகிறாங்க, அவங்ககிட்ட நான் கொஞ்சம் அட்ரஸ் கேட்டுறேன். ஓகே ஓகே, இருப்பா சார். இது அத்திப்பட்டியா சார்?
மாமா? ஆடு வலைக்கு தானா வந்து விழுது.
மாப்பிள்ளை வறுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான்.
ஓகே மாமா. என்ன மேடம் கேட்டீங்க?
Address sir.
அட்ரஸா? அதுக்கு என்ன சொல்லிடுவோம்.
அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம் மாமா. நான் வேணா விட்டுட்டு வேட்டா அவங்கள.
என்ன சார் அட்ரஸ் தெரியுமா தெரியாதா? சொல்லுங்கள் சார்.
ஓகே சொல்லிடுவோம். இப்படியே போனீங்கன்னா நேர சோத்தாங்க பக்கம் ஒரு ரோடு வருமா?
ஓகே
அப்படியே போனீங்கன்னா அப்படியே நேராக போங்க. நொட்டாங்க பக்கம் ஒரு ரோடு திரும்புமா? அதில் போனீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்டை போர்டு ஒன்று வரும்.
ஓகே,
ஐயா ஆ right.
ரவுண்டாக போடா sir.
அந்த ரோட்டில் பாருங்கள், அதுதான் அந்த ஊர். உங்களுக்கு தேவையான ஆள் இருப்பார்.
Okay sir, thank
ஓகேயா, தெரியுதா?
இன்னும் கொஞ்ச
you.
ஆ
நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம் ஏன் அவசரம் சொல்லு பண்ணே. என்ன பேசி கூட முடிக்கலையே கண்ணுல ரெண்டும்.
சும்மா மாப்பிள்ள, அவங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுவோம்.
ஆ மாமா
நீங்கள் அப்படியே போனீங்களேண்டா வந்துடும், போங்க.
Okay, thanks sir.
Okay welcome.
மாமா வேணும்னா நான் கூட்டிக்கிட்டே விடட்டுமா?
இல்லை மாப்பிள்ள, நீ வேணாம் மாப்பிள்ள.
சரி மாமா.
சரியா மாப்பிள்ள?
என்ன மாமா போறாளே சிக்கின ஆட்ட நழுவ விட்டுட்டியே.
மாப்பிள்ள நான் நழுவ விடலை மாப்பிள்ள, இனித்தான் ஆட்டத்தை பார்ப்போம் மாப்பிள்ள.
ரைட் மாமா.
ஹே மாமா குட்டி. ஆமாண்டா, நான் என் அட்ரஸ் எல்லாம் கேட்டு இங்கே வந்துட்டேன்டா. நீ கிளம்பிட்டியா? சரி ஓகே ஓகே, உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன், வெளியே வா. ஓகேடா, நான் வெயிட் பண்ணுறேன், வெளியே வா, சீக்கிரம் வா. ஓகேடா, தேங்க்ஸ்டா சுரேஷ், அழகாக இருக்கேன்ல. ஓகே ஓகே, தேங்க்யூடா. ஆ ரமேஷோட வீட்டுக்கு வந்திருக்கேன்டா. Okay okay.
என்ன மேடம் அட்ரஸ் கேட்டீங்க, பேர் கூட சொல்லாம வந்துட்டீங்களே.
ஓ நீங்களா?
ஆமாம்
என் பேர் குந்தா.
ஆமா, பேரை கேட்டீங்களா மாமா?
எதால ஆ சூப்பர்டா, எதால வந்தாங்க கேளு.
எதால இதாலையா வந்த நீங்க?
ஆமாம் சார், நான் இந்த பாதையில் தான் இப்போ. ஓ என்னோட பேக். ஏய் ரமேஷ் சீக்கிரம் வாடா, என்னோட பேக் அந்த திருட்டு பசங்க பிடிக்கிட்டு போகிறாங்க. என்னோட பரம்பரை சொத்து பூரா அங்கே தாண்டா இருக்கு, சீக்கிரம் வாடா. ஓடியாடா ரமேஷ். சுரேஷ் சாரிடா, பயத்தில் போய் மாறி சொல்லிட்டேன். அதுவேடா முக்கியம், சீக்கிரம் வாடா. ஆமாண்டா, பரம்பரை பரம்பரை சேர்த்து வச்சாங்க, அம்மா சேர்த்து வச்சு கொடுத்த சொத்துல அதுக்குள்ள தானே இருக்கு, சீக்கிரம் வாடா. நீ வாரியா இல்லை சுரேஷு கூப்பிடுவா இல்லை ரமேஷு கூப்பிடுவா? வாடா சீக்கிரம் சீக்கிரம் வாடா, நான் பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ அந்த சொத்து இல்லாமல் நான் எப்படி வீட்டுக்கு போகிறேன்? எங்கள் அம்மா என்ன கொன்று போட்டுருவாங்களே. வாடா சீக்கிரம்.
அப்படியா பேபி, உடனே வரேன். நில்லு நில்லு, எங்க எங்க? ஐயோ பேபி என்னாச்சு? பேபி பேபி என்னாச்சு? ஏன் அழுகுற?
மாமா குட்டி,
வர வர, என்ன பேபி என்னாச்சு?
என்னோட கேன் பேக்கை புண்ணுக்கிட்டு ரெண்டு திருட்டு பசங்க ஓடிட்டாங்க மாமா குட்டி.
கடவுளே, எங்க?
இதால தான் ஓடுறாங்க. யாராச்சும் ஆம்பளை பசங்க இருந்தா விட்டு பிடிச்சிட்டு வர சொல்லு மாமா குட்டி.
யாராச்சும் ஆம்பளையா? நான் போய் பிடிச்சிட்டு வரேன் பேபி, இரு, நீ உட்காரு, நான் வரேன் வரேன்.
சீக்கிரம் வா மாமா குட்டி.
சாமா இதில் இரு, இதில் இரு, இதில் இரு.
இது இன்றைக்கு அடிக்குது அடிச்ச மங்களுக்கு தெரியும்.
அம்மா மாமா பார்க்க பார்க்க தெரியுது, கணக்க நகையோ காசு மாதிரி இருக்கு இன்றைக்கு.
வீட்டை தான் இன்றைக்கு அடிக்கலாம் போல இருக்கா கட்டிங்க.
ஆனா மாமா நீ என்ன மாமா வரையில நான் இழுக்க இழுக்க ஓடி வந்து பிடிச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க?
அது இல்லை மாப்பிள்ள, அது இல்லை மாப்பிள்ள, நான் எதிர்பார்க்கல நீ இழுப்பேண்டு, நான் இழுத்துட்டேன் மாப்பிள்ள.
பிடிச்சிருந்தா எங்களுக்கு உதிச்சிருப்பாங்க தோலெல்லாம்.
சரி எவ்வளோ ஒதுக்கா இடமா ஒதுக்கிட்டோம்.
சரி என்னன்னாலும் பார்ப்போம், முதல்ல என்ன கிடக்குன்ற பார்த்து எடுப்போம்.
சரி வா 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 வா.
சரியோ? ஒரு கிழமை ஒரு மாசத்துக்கு காணும் போல கிடக்கு. என்ன ஒரு என்னண்டக்கா பார்ப்போம் விடன்.
மாப்பிள்ள கிடாக்கோ கொஞ்சம் மொத்தமாக கிடாக்கு போல இருக்கு மாப்பிள்ள.
நிப்பாட்டு.
ஆர் ஆர் நீங்கள்
யார் நீங்கள்?
யார் நீங்கள்?
நீங்கள் யார் முதல்?
என் பேபியோட பேக்கை நீங்களும் எடுத்துட்டு வந்த நீங்க எடுத்துட்டு வந்த நீங்களும் எடுத்துட்டு வந்தீங்க, நீங்களும் எடுத்துட்டு வந்தீங்க.
இது எங்கண்ட பேக்கப்பா? இது எங்கண்ட பேக்கப்பா? இது எங்கண்ட பேக்கப்பா? விடப்பா பேக்க, பேக்க விடப்பா, பேக்க விடப்பா, விடப்பா.
விடுப்பா பேக்க, பேக்க விடுறா, விடுறா பேக்க, விடுறா பேக்க, விடுறா பேக்க.
பஸ்ஸா மாமா மாமா பழைய மாமா என்ன மாமா என்ன அடி வாங்க விடுற மாமா?
வா பொலிசுக்கு வாங்க, அப்படியே பொலிசுக்கு வாங்க, அப்படியே பொலிசுக்கு வாங்க.
மாப்பிள்ள பொலிசு போகிறாங்க மாப்பிள்ள, ஓடு ஓடு.
அண்ணா எங்க பேக் என்ன
போலீஸுக்கு
நாங்கள் விட்டு ரோடு மாப்பிள்ள.
அண்ணா? எங்க பேக் என்ன?
அப்படி வாங்க, போலீஸ் உங்களோட பேக்க வாங்க வா வா.
மாமன் யாரை என்ன கேட்க போறீங்க?
இந்த பேபி அதெல்லாம் இருக்குது, வாங்க.
மாமா கதை என்ன மாமா?
மாப்பிள்ள கேட்க விட மாட்டேன்.
கதை என்னடா மாமா?
மாப்பிள்ள
அம்பிட்ட சரிடா மாமா, நான் ஓட போறேன் மாமா.
வாங்க
ஆமாப்பிள்ள.
அம்மா
என்ன வாங்கடா, என் பேபியோட பேக்கியா களவெடுத்துட்டு போறீங்க.
அண்ணன் இது எங்க அண்ணன் பேக் அண்ணன்?
வா, அன்றைக்கு ஆட்ட பேக்கண்டு தெரியும்.
எங்கிற பேக்கு எங்கிற பேக்கு
இது
அண்ணன் இது எங்க அண்ணன் பேக் அண்ணன்? இங்க பாருங்க அண்ணன், இங்க எங்க அண்ணன் சரி விழுந்த பேக்.
இந்த பேபி வா, அங்கே போய் பார்த்தா தெரியும். வாங்க பேபி
வா வாங்க அண்ணா வா.
மாமா
பேபி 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 வடிவா பாரு, இவங்க தான் அவங்க பேக்கை தூக்கிட்டு போனதா.
மாமா மாமா
ஆமா மாமா குட்டி, இந்த ரெண்டு திருட்டு பசங்களும் தான் என்னோட பேக்கை ஆட்டை போட்டு போனானுங்க.
மாட்டிக்கிட்டோம் மாப்பிள்ள, மாட்டிக்கிட்டோம்.
இப்போ என்னடா சொல்றீங்க?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை
இது எங்கண்ண பேக் தான்?
என்ன சொல்றீங்க?
எங்கண்ண பேக் தான்?
அப்படி என்னதான் அந்த இது பேக் இருக்கு பேபி?
குடு குடு பேபி,
என்னோட பேபியோட பரம்பரை சொத்து இருக்கு அதுக்குள்ள.
எங்க எங்க இது எங்கண்ண பேக்கு?
மாப்பிள்ள மாட்டிக்கிட்டோம். கொடுப்போம் மாப்பிள்ள, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் மாப்பிள்ள, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
இப்போ திறந்து பார்த்தா தெரியும் தானே ஆட்டு பேக்கண்டு. திறந்த பேக்கு. இந்த பேபி உன்னோட பரம்பரை சொத்தை காட்டு நீ. புடி புடி, இன்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் விடக்கூடாது. புடி
கையை விடுங்கம்மா அண்ணா, நிப்ப நாங்கள்.
புடி.
இந்த பாரு மாமா.
ஐயோ
ஐயோ ஐயோ, என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள,
என்ன இது? இது என்ன இது?
இந்த முதுக்கார ஐயோ மாப்பிள்ள பண்ண அடிச்சா.
உனக்கு ஒரு கண்ணாடி.
பேபி ஓடாத பேபி.
ஓடுறாட்ட ஒரே அவளுக்கு ஓடுறா, இவரை போடுறா.